பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, தனிப்பெரும் சக்தியாக மாறி வரும் சீமான், திரையரங்குகளை விட்டு தலைதெறிக்க ஓடுகின்ற Kingdom திரைப்படம், நாம் தமிழர் கட்சிக்கு தடை விதிக்க கோரி SSI production நிறுவனமானது உயர்நீதிமன்றத்தை அணுகியிருக்கு. இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி சமீப காலமாக முன்னெடுக்கின்ற அரசியல் நடவடிக்கைகள், பொதுக்கூட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம் இந்த தமிழக அரசியல் தளத்தை மிகப்பெரிய அதிர்வுக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்று நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். வெகு சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்த இரண்டு முக்கியமான நிகழ்வு தமிழக அரசியல் தளத்தை மட்டுமின்றி இந்திய அளவிலான அரசியல் தளத்தையும் அதிர்வுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஒன்று, தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் என்கின்ற அட்டவணை பிரிவிலிருந்து வெளியேறுகின்ற பொதுக்கூட்டம். இன்னும் ஒன்று, செந்தமிழன் சீமான் அவர்கள் மலை ஏறி மாடு மேய்க்கின்ற அந்த போராட்டம். இது ரெண்டுமே மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக இதற்கு முன்னாடி ஒரு பெட்டி செய்தியில, ஒரு சின்ன செய்தியில போடுகின்ற இவர்கள் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் அட்டவணை பிரிவிலிருந்து வெளியேற வேண்டும் என்று நடத்திய அந்த போராட்டத்தை குறித்து எதுவுமே பெரிய அளவில் காட்சி பதிவுகளை அல்லது அச்சு பதிவுகளை செய்யாத இவர்கள் மலையேறி மாடு மேய்க்கின்ற அந்த போராட்டத்தை மிகப்பெரிய அளவில் செய்தியாக வெளியிட வேண்டிய அவசியம் வந்துவிட்டது அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த 2ஆம் தேதி நடந்த அந்த போராட்டம், அந்த பொதுக்கூட்டமானது தேவேந்திர குல வேளாளர்கள் அட்டவணை பிரிவிலிருந்து வெளியேற வேண்டும், தனக்கென்று இருக்கின்ற உரிமையை இவர்கள் அட்டவணை பிரிவில் கொண்டு போய் உங்களை அடைச்சி வச்சுட்டு சலுகைகளாக கொடுக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய உரிமையில் சிலவற்றை பறித்து, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த இடத்தில் சிலவற்றை பறித்து, இந்த அட்டவணை பிரிவுக்குள்ள வேளாளர் என்கின்ற பொது போர்வைக்குள்ள இருக்கிறதுனால இந்த மண்ணையும் இந்த மொழியையும் இந்த இனத்தையும் சாராத பலர் அதுக்குள்ள இருந்துக்கிட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமையை அவர்கள் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு சலுகைகள் என்ற பெயரில் சிலவற்றை தருகிறாங்க. இதிலிருந்து நம்ம கவனம் பெறணும். இந்த அட்டவணை பிரிவிலிருந்து தேவேந்திர குல வேளாளர்கள் வெளியேறுவதனால அவர்கள் நிலைநாட்ட இருக்கின்ற உரிமைகள் என்ன அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர் போல அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பொதுக்கூட்ட மேடையில விளக்கியிருந்தார். உண்மையில் இந்த இதுகாரம், அதாவது இது நாள் வரைக்கும் சமூக நீதி அரசு நாங்கள் இந்த அளவுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறோம், இப்படி தான் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறவங்களுக்கு இந்த அட்டவணை பிரிவுக்குள்ளே இதுவரையும் அவங்க செய்து வைத்த சூழ்ச்சியானது அந்த மேடையில் வெளிப்பட்ட பிறகு என்ன செய்யறது அப்படின்னு அவர்களால் தெரிய முடியாத ஒரு நிலைமைக்கு இருந்துட்டாங்க. சில பேர் சீமான் அவர்கள் மறுபடியும் சாதிய கூறுகளோடு போராட்டம் ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறாரு, அவர் அங்கே போய் நாடார் சாதிக்காரர்களுக்கு ஒன்றா நிற்கிறங்கிற பேரில் பணியேறினாரு, அதன் பிறகு கோனார் சாதிக்காரங்களுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு, அதன் பிறகு இவர் இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்காக இந்த இதுக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு இவர் அண்ணன் சீமான் அவர்களினுடைய அந்த நடவடிக்கைகளுக்கு பின்னாடி தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையில் உள்ள உரிமை குறித்தெல்லாம் பேசாம இதற்கு வந்து ஒரு கேவலமான பின்புலத்தை பேச ஆரம்பிச்சிச்சு இந்த திராவிட கூடாரங்களில் 200 ரூபாய்க்கு வேலை செய்கின்ற உடன்பிறப்புகள். அதன் பிறகு 3ஆம் தேதி தான் மிக முக்கியமான நிகழ்வு. என்ன நிகழ்வு அப்படின்னா, எந்த இடத்துல அந்த வாயில்லாத ஜீவன்களாக இருக்கின்ற மாடுகளுக்கு அதனுடைய மேய்ச்சல் நிலங்கள் மீதான உரிமை மறுக்கப்பட்டதோ, அந்த மாடை ஓட்டிட்டு போய் மேய்க்க போனவரை எப்படி தாக்கப்பட்டாரோ அதே இடத்துல 3000 மாடுகளோடு சென்று அண்ணன் சீமான் அவர்கள் மலையேறி மாடு மேய்க்கின்ற போராட்டம் உங்களுக்கு தெரியும். தேனி மாவட்டம் அடகுபாறை என்கின்ற இடத்துல அது பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாக நடந்து முடிஞ்சது, போராட்டமாக நடந்து முடிஞ்சது. அந்த போராட்டத்தை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய வெற்றி. அதாவது இதெல்லாம் வந்து மற்றும் பிற இன்னும் சில கட்சிகள், naam tamilar katchi ஏதோ ஒன்று அப்படி இப்படின்னுலாம் சொல்லிக்கிட்டு இருந்த இந்த காட்சி ஊடகங்களும் சரி அச்சு ஊடகங்களும் சரி, சீமான் மலையேறி மாடு மேய்த்த அந்த போராட்டத்தை மிகப்பெரிய அளவில் காட்சியிலையும் காட்சிப்படுத்துது, அச்சு ஊடகத்திலையும் பார்த்தீங்கன்னா எல்லா அச்சு ஊடகங்கள்லையும் செய்தியாக வெளிவந்தது. இதையெல்லாம் பார்த்து இந்த அரசியலுக்குள்ள ஒரு புனிதத்தன்மையை, ஒரு தற்சார்பு பொருளாதார தன்மையை அல்லது ஒரு சூழலியல் சார்ந்த அணுகுமுறையை பற்றியெல்லாம் எந்தவித அறிவும் கொள்ளாத இந்த திராவிட உடன்பிறப்புகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சீமான் வந்து ட்ராக் ஷூட் போட்டுட்டு போய் மாடு மேய்க்க போனார். சீமான் அணிந்திருந்த டிஷர்ட் வந்து 2500 ரூபா விலை போகிறது. சீமான் அணிந்திருந்த காலணி, அதாவது ஷூ வந்து கிட்டத்தட்ட உலகத்திலே விலை மதிப்பற்ற ஒரு பொக்கிஷம், அவ்வளோ கோடி ரூபா அந்த ஷூ. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய உள்ளாடை குறித்து இவங்க எதுவும் பேசலை, ஏன்னா அது வெளியில் தெரியல. அப்போது இந்த ஆடை குறித்து அவருடைய அணிந்திருந்த அணிகலன்கள் குறித்து பேசுகின்ற நிலைமைக்கு அவர்களுடைய துர்ப்பாக்கிய நிலை போனதை நம்மளால் பார்க்க முடிகிறது. உண்மையில் காட்சி ஊடகங்களை பொறுத்தவரையிலையும் இது என்ன மாதிரியான அடக்குமுறை, எதிர்த்து எதற்காக இவர் போராடுகிறாரு, இதில் உள்ள சூழல் அரசியல் என்ன, இது எல்லாம் பற்றி பேசுவதற்கு பதிலாக அப்படியே காட்சிப்படுத்திருச்சு. அதன் பிறகு அடுத்த நிலையில தான் அடுத்த நாள் வந்து மிக முக்கியமான செய்தியை வெளியிடுகிறது முக்கியமான ஒரு அச்சு ஊடகம். என்ன வெளியுதுன்னா, தவிர்க்க முடியாத சக்தியாக மாறி வரும் சீமான், சீமானிடம் உள்ள 9% ஓட்டானது மிக முக்கியமானது, அஇஅதிமுகவோடு கூட்டணிக்கு போனால் மிகப்பெரிய அளவில் எம்எல்ஏவை அள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி செய்திகளை வெளியிட்டிருந்தது. உண்மையில் வந்து அதாவது எந்த இடத்துல இன்னும் பிற அப்படின்னு சொல்லி பட்டியலிட்டுச்சோ இந்த ஊடகங்கள், அதே ஊடகங்கள் தனிப்பெரும் சக்தியாக தவிர்க்க முடியாத சக்தியாக மாறி வரும் சீமான் அப்படின்னு செய்தியை வெளியிட்டிருக்குன்னா, அதற்கு இந்த 15 ஆண்டு காலமாக ஒரு தொடர்ச்சியான எந்த நிலையிலும் சமரசம் செய்து கொள்ளாத ஒரு மிகப்பெரிய கொள்கை வழிபட்ட பயணம்தான் அதற்கு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ அந்த நிலையில தான் இந்த இனத்திற்கு எது நேர்ந்தாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய கண்ணில் பார்வையில் பட்டுச்சுன்னா அந்த அநியாயம் அங்கே வந்து அரங்கேறாமல் தடுக்கப்படும் என்ற ஒரு நிலையில தான் Kingdom என்கின்ற திரைப்படமானது இன்னைக்கு தமிழகத்தில் திரையிடப்பட்ட அத்தனை திரையரங்குகளிலிருந்தும் தலைதெறிக்க ஓடிக்கிட்டு இருக்கு. நாம் போய் மனு கொடுத்த அடுத்த நிமிடமே அந்த திரைப்படம் குறித்த அத்தனை காட்சிகளும் இனி வரும் நாட்களினுடைய காட்சிகளும் ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு திரையரங்க உரிமையாளர்களே சில பேர் வந்து தானாக முன் வந்து நிறுத்திடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல், கும்பகோணம், இன்னும் சொல்லப்போனால் திருவாரூர், நாகப்பட்டினம், கோயம்புத்தூர், கரூர், திருச்சி அப்படின்னு இப்போ சில பேர் என்னால், ஏன்னா எனக்கு வந்து அந்த செய்திகளின் அடிப்படையில் நான் வந்து முகநூலில் பார்த்த செய்திகளின் அடிப்படையில் சொல்கிறேன். ஆக மொத்தம் தமிழ்நாடு முழுமைக்கும் எங்கெங்கெல்லாம் Kingdom திரைப்படம் வந்து ஒளிபரப்பப்பட்டதோ, எங்கு திரையிடப்பட்டதோ அங்கே எல்லா இடத்திலும் காட்சிகளானது ரத்து செய்யப்பட்டிருக்கு. எதற்காக இந்த வேலை, எதற்காக இந்த படத்தை வந்து ரத்து செய்கிறாங்க, எதற்காக நாம் தமிழர் கட்சி எதிர்க்குது அப்படின்னு சொன்னால், இது நமது இனத்திற்கு எதிரான ஒரு படைப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வந்து அந்த படத்தில் வருகின்ற கதையின் போக்கு அந்த இலங்கை என்கின்ற நிலப்பகுதியில் தமிழர்கள் வந்து குடியேறியவர்கள், அங்கே இருக்கின்ற சிங்களர்கள் வந்து பூர்வக்குடிகள் என்று வந்து சித்தரிப்பது போல காட்சிகள். அதே போல வந்து குடியேறிகளாக இருக்கின்ற ஈழத்தமிழர்கள் வந்து கஞ்சா, அபின் போன்ற வெடிகுண்டு, இன்னும் கஞ்சா, அபின், வெடிகுண்டு ஆயுதங்களை வந்து கடத்துகின்ற ஒரு கடத்தல்காரர்கள் போல அந்த படத்தில் வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கிறதுனால அந்த படமானது எங்கள் இன சொந்தமாக இருக்கின்ற, எங்களது தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற எமது உறவுகளினுடைய உண்மையான வரலாற்றுக்கு எதிரானது அப்படிங்கிறதன் பேரில் தமிழ்நாடு முழுமைக்கும் அந்த படம் திரையிடப்பட்ட திரையரங்குகளில் நாம் தமிழர் கட்சி சென்று மனு கொடுத்துருக்குறாங்க. அது மீறி ஓட்டுகிறவங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த பதாகை இருக்கு இல்லையா, அதாவது விளம்பர பதாகைகளே அப்புறப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதற்கு இடையில தான் இந்த படத்தை வந்து விலைக்கு வாங்கி டப் பண்ணி இங்கே தமிழ்நாடு முழுமைக்கும் வெளியிட்டு கொண்டிருக்கின்ற SSI production நிறுவனம் என்ற நிறுவனமானது நாம் தமிழர் கட்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை கொடுத்திருக்கு. எதற்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குன்னா, இங்கு வந்து இவர்கள் சொல்லுவது போல ஈழத்தமிழருக்கு எதிரானதோ அல்லது அவர்களினுடைய வரலாற்றுக்கு எதிராகவோ எந்த காட்சிகளும் இல்லை, எந்த காட்சிகளும் பதிவு செய்யலை. ஆனால் இவங்க வந்து அதை மீறி இந்த திரைப்படத்தை ஓட விடாம தடுக்கிறாங்க. இவங்க அஜய் தேவகொண்டா அப்படிங்கிறவருக்கு மீது உள்ள வெறுப்புனால, இந்த கதாநாயகருக்கு மீது உள்ள வெறுப்புனால இதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கானது தொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கானது விசாரணைக்கு வரும். இப்போ என்னன்னா, அஜய் தேவரகொண்டாவுக்காக நாம் வந்து எதிர்க்கிறோமா அல்லது உண்மையிலேயே எமது இனத்தினுடைய வரலாறு, எனது தொப்புள் கொடி உறவுகளினுடைய வரலாறை தெரிவு செய்வதன் அடிப்படையில் எதிர்க்கிறோமா அப்படிங்கிறது அந்த காட்சிகளை பார்ப்பவர்களுக்கும் திரைப்படத்தில் உள்ள காட்சிகளை பற்றி பேசும்பொழுதும் தெரிய வந்துடும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எதையுமே பேசாத இங்கே இருக்கின்ற ஒரு நடிகர் நடித்த ஒரு படம், அந்த படத்தை வந்து தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்ததுன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்காக அவருடைய திரைப்படத்தினுடைய காட்சிகளை அங்கே போட முடியலை, போடவே விடமாட்டோம் அப்படின்னு சொன்ன அவங்களுடைய சமூக நீதி அங்கே இருக்கும் பொழுது இங்கே வந்து அப்பட்டமாக நமது இன சொந்தங்களுக்கு எதிராக காட்சி அமைப்புகளை வைத்த இந்த திரைப்படத்தை வந்து நம்ம ஓட விடாமல் நிறுத்துறது வந்து இது சட்டத்திற்கு எதிரானது போலவும் சட்டத்திற்கு புறம்பானது போலவும் இந்த நிறுவனமானது இங்கே வந்து வழக்கு தொடுத்திருக்கு. நான் என்ன சொல்றேன், இந்த நிறுவனம் இங்கே தானே இருக்குது, எதற்காக நம்ம ஒவ்வொரு திரையரங்கா போய் தடுக்கணும்? நிறுவனத்தை தடுத்துட்டோம்னா இவங்க இது மாதிரியான வேலை செய்ய மாட்டாங்களா? இப்போ இந்த நீதிமன்றம் போய் இந்த நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு தடை விதிக்கணும்னு அதால் சொல்ல முடியாது. ஏன்னா அது மாதிரி வாய்ப்பில்லை, அதுக்கு நல்லாவே தெரியும். நாம் தமிழர் கட்சி Kingdom திரைப்படத்தை தடை செய்வதற்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டி இருக்கு இந்த நிறுவனம். இது மாதிரியான சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சி மிக முக்கியமான நகர்வுகளை கொண்டிருக்குது. உண்மையிலேயே தெரியும், இனி வந்து இந்த மண்ணில் ஒரு படம் எடுத்தா அந்த படத்தின் தலைப்பு கூட நமது இனத்திற்கு எதிராக வைக்க முடியாது என்கின்ற நிலையை நாம் கடந்த காலத்திலையும் நிறுவி இருக்கிறோம், நிகழ்காலத்திலையும் நிறுவி கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் அதுவாகவே மாற்றப்படும் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு திரைப்படத்தின் தலைப்பு கூட ஒரு இனத்திற்கு எதிராக, ஒரு இனத்தினுடைய வரலாற்றுக்கு எதிராக வந்துவிடக்கூடாது என்கின்ற நிலையை இந்த மண்ணில் 2009க்கு பிறகு அரசியல் கட்சியை தொடங்கிய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தான் நிறுவி இருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த தலைப்பு வந்துச்சு இல்லையா, தனிப்பெரும் சக்தியாக மாறி வரும் சீமான் அப்படின்னு. அந்த தலைப்பிற்கு உகந்த ஒரு பெரிய வளர்ச்சியாக தான் நாம் பார்க்கிறோம். உண்மையிலேயே இப்போ இன்னைக்கு முழுமை இந்த தமிழ்நாடு முழுமைக்குமே இந்த திரைப்படமானது காட்சியானது ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதை மீறி இன்னும் வந்து அந்த திரைப்படம் அந்த காட்சியானது நாளைக்கு ஓடுனுச்சுன்னா இதெல்லாம் மீறி, அதாவது இப்போ இன்னைக்கு காட்சி அமைப்புகள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு, இவ்வளோ பிரச்சனை போராட்டங்கள் எல்லாத்தையும் பார்க்கப்பட்டிருக்கிற இந்த சூழலையும் மீறி ஏதாவது திரையரங்கு தொடர்ந்து இந்த Kingdom திரைப்படத்தை ஓட்ட நினைச்சிச்சுன்னா அதன் பிறகு நடக்க இருக்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.